ஆண்டுதோறும் ஜூன் 23ஆம் தேதி உலக கைம்பெண்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. கணவனை இழந்த அல்லது கணவனால் கைவிடப்பட்ட கைம்பெண்கள் தனித்து வாழ வேண்டும், தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் பல்வேறு விழிப்புணர்வு வேதனைகள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்கள் நலச்சங்கம், விதவை பெண்கள் வாழ்வுரிமை சங்கம் உள்ளிட்ட சங்கங்கள் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. காவல் நிலையம் அருகில் TLC search எதிரில் இருந்து புறப்பட்ட பேரணி முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று பேரணியாக வந்தனர். கைம்பெண்கள் குறித்த புள்ளி விவரங்களை சேகரிக்க வேண்டும், இதற்காக பெண்கள் நலத்துறை ஏற்பாடு செய்ய வேண்டும், நலவாரிய அட்டைகளை வழங்க வேண்டும், கைம்பெண்கள் உதவித்தொகை மாதம் 3000 வழங்க வேண்டும், மதுபான கடைகளை படிப்படியாக மூட வேண்டும் என்பன உள்ளிட்ட 13 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மகளிர் கோரிக்கைகள் வலியுறுத்தும் பதாகைகளை ஏந்தியும் கோரிக்கை கோஷங்களை எழுப்பியும் பங்கேற்றனர்.
கைம்பெண்கள் மாநில கொள்கை வேண்டும் வேண்டும் வேண்டும். கைம்பெண்கள் நலத்துறையை ஏற்படுத்து வேண்டும் வேண்டும் வேண்டும். கைம்பெண்களுக்கு வீட்டு மனை வேண்டும். வழங்கிடு வழங்கிடு. இலவச வீட்டு மனை பட்டா வழங்கிடு. கொடுத்திடு. அரசு துறைகளில் இட ஒதுக்கீடு வேண்டும். ஒதுக்காதே ஒதுக்காதே. வாழ விடு வாழ விடு. வாழ விடு வாழ விடு. கைம்பெண்களை மாண்போடு வாழ விடு. கைம்பெண்களை மாண்போடு வாழ விடு. மதித்திடு மதித்திடு. மதித்திடு மதித்திடு. கைம்பெண்களை மதித்திடு.
கொல்லாதே கொல்லாதே.
கொல்லாதே கொல்லாதே. கொல்லாதே கொல்லாதே. அவமானம். திறக்காதே திறக்காதே. மது கடைகளை திறக்காதே. வாழ விடு வாழ விடு. கைம்பெண்களை மாண்போடு வாழ விடு.
கைம்பெண்கள் பாதுகாப்பு சட்டம் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
கைம்பெண்கள்
உயர்த்திடு உயர்த்திடு உயர்த்திடு.
உயர்த்திடு உயர்த்திடு. வீட்டு திட்டத்திற்கு கைம்பெண்களுக்கு வீட்டு மனை இடஒதுக்கீடு வேண்டும்.
வேண்டும். தனியார் துறைகளில் இடஒதுக்கீடு வேண்டும்.
வேலை கொடு வேலை கொடு.
வேலை கொடு வேலை கொடு.
இலவச வீட்டு மனை பட்டா வழங்கிடு.
இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்திடு கொடுத்திடு.
குழுக்களுக்கு வேண்டும்.
கொடுத்திடு.
பெண்களின் வாரிசுகளுக்கு
கைம்பெண்களின் வாரிசுகளுக்கு பெண்களை பற்றிய புள்ளி
வேலைவாய்ப்பு.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். கலாச்சாரத்தை எதிர்ப்போம்.
உரிமையை மறுத்திடும் கலாச்சாரத்தை எதிர்ப்போம்.
ஆதரிப்போம், ஆதரிப்போம்.
ஆதரிப்போம்.
நலவாரியம் தந்திருக்காங்க. அதாவது 2/9/2022 அன்று நலவாரியம் கொடுத்துருக்காங்க. அந்த நலவாரியத்திற்கான உள்ள அட்டை, அடையாள அட்டை தரல இன்னும் இது வரலையும். அதோட செயல்பாடு இல்லாமல் இருக்குது. ரெண்டாவது, விதவை பென்ஷன் வந்து 1200 ரூபாயாக கொடுத்துருக்கிறது வந்து 3000 ரூபாயாக உயர்த்தி கேட்குறோம். மூணாவது, வீடு இல்லாத, வீட்டுமனை பட்டா இல்லாமல், அரசு வீடு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாத விதவை பெண்கள் நிறைய பேர் ரொம்ப தவிக்கிறாங்க. அவங்களுக்கு வீட்டோடையும் பட்டாவோடையும் வீட்டுமனை பட்டா கேட்குறோம் நாங்கள். அதுவும் கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் இருக்குது. அந்த நிலத்தில் எங்களுக்குன்னு ஒரு ஒதுக்கீடு கொடுக்கணும். அதாவது விதவை பெண்களுக்குன்னு ஒரு ஒதுக்கீடு கொடுக்கணும். குத்துகைக்கு தான் நாங்கள் கேட்குறோம். மது சுத்தமாக ஒழிக்கணும். மதுவால் தான் நிறைய விதவைகள் நாங்கள் இருக்கிறதே. இப்போ மதுக்கடை தான் மெயின் காரணமே அது. அதனால் மதுக்கடையை ஒழிக்கணும். நாங்கள் ஒழிக்கணும்னு பல தடவை நாங்கள் கோரிக்கை கொடுக்குறோம். அது இன்னும் எங்களுக்கு அது செயல்பாட்டுக்கு வரவே இல்லை. நாங்கள் உடனே நீங்கள் இல்லைன்னா படிப்படியாக குறையிறதுக்கான, அதாவது அரசு ஏறெடுத்து பார்க்கணும். இவ்வளோ விதவைகள் இருக்கிறாங்கன்னா அவங்க கணக்கெடுப்பு எடுத்தால் தெரிஞ்சிடும் கரெக்டாக. இன்னமும் அரசு புள்ளி விவரம் எதுவுமே எடுக்கலை. எத்தனை விதவைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன வயதில் இருக்காங்கன்னு எதுவுமே எடுக்கலை. இப்போ அதை எடுத்தாக்கா இது என்ன காரணம், எதனால் இவ்வளோ பேர் விதவையாக ஆகுறாங்க அப்படிங்கிறது தெரியும். இதுக்கு மூல காரணமே வந்து மதுதான். மதுக்கடையை அப்புறப்படுத்தணும். இப்படி நாங்கள் 12 கோரிக்கைகள் வச்சுருக்கோம். இந்த கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படிங்கிற ஒரு மனதில் வச்சு தான் நாங்கள் இந்த மாநாட்டை ஆரம்பிச்சிருக்கோம். வீட்டுக்காரவங்களோட சேர்ந்து இருக்காங்க. வீட்டுக்காரவங்களோட சேர்ந்து இருக்கிறதுக்கு 1000 ரூபாயும், வீட்டுக்காரவங்க இல்லாத இருக்கிறவங்களுக்கு 1200 ரூபாய். ஆக மொத்தத்தில் எங்களுக்கு கிடைக்கிறது அந்த 200 ரூபாய் மட்டும்தான். இதில் எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் எப்படி நடத்த முடியும்? நாங்கள் அரசுக்கிட்ட வைக்கிற கோரிக்கையே அதுதான். எங்களுக்கு 3000 தரணும்.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.